மாலை ஆறு மணிலேருந்து காலை ஆறு மணி வரைக்கும் தெரியாமல் இருக்கக்கூடிய மாலைக்கண் அப்படிங்கிறதும் ஒரு குறைபாடு தான். யாரெல்லாம் வந்து சரக்கு அடிக்கிறாங்களோ, கல்லீரலை சேதப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண் பார்வை குறைபாடு வந்து வருது. ஸ்லிம்மாக ஒல்லியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வந்து கண் பார்வை குறைபாடு வந்துட்டு வருது. ரத்தம் வந்து குறைவாக இருந்துச்சுனாக்கா வேரோட பிடுங்கி அதை வந்து அரைச்சி பசு மோரில் வந்துட்டு கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது.
யோகம் YouTube சேனல் பார்த்துருக்கோம் எல்லாருக்கும் வந்து பாஷாவோட வணக்கம். என் பக்கத்தில் இன்றைக்கி ஆண்டனி சார் இருக்கார். இன்றைக்கி அவர்கிட்ட என்ன விஷயத்தை பற்றி கேட்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கண். இந்த கண் இருந்தால் மட்டும்தான் அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து பார்த்து ரசிக்க முடியும். இந்த உலகத்தில் கண் இல்லைன்னா கொஞ்ச நேரம் நம்ம கரண்ட்டு வீட்டில் இல்லைனாவே நம்மளால் இருக்க முடியறதில்ல. ஸோ அந்த கண் இல்லைன்னா சான்ஸே இல்லை. இந்த கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பற்றி தான் சார்கிட்ட இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குறதுக்கு முன்னாடி யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்ப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார் சொல்லுங்கள், இந்த கண்களில் வந்துட்டு எத்தனை வகையான நோய்கள் இருக்குது?
இப்போ கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா கண் நோய்கள் வந்து தொண்ணூற்றி ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லி நம்முடைய சித்தர் பெருமக்கள் வந்து வரையறை செஞ்சுருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ கண்ணில் பார்த்தீங்கன்னா கண் வந்து வலிக்குது அப்படின்னாலும் அது ஒரு நோய் தான், குறைபாடு.
ம் ஓகே.
அதே போல் கண்ணில் வந்து நீர் வடியுது அப்படின்னாலும் குறைபாடு தான். கண்ணில் வந்து இரத்தக்கட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் குறைபாடு தான். கண்ணில் காயம் ஏற்படுது, அதுவும் வந்து ஒரு குறைபாடு தான். கண்ணில் வந்து ரெண்டு ரெண்டாக தெரியுது அப்படின்னாலும் அது குறைபாடு தான். கண்ணு சிலருக்கு வந்து கருவிழி வந்து அசையாமல் இருக்கும், அதுவும் வந்து குறைபாடு தான். இப்போ கண்ணு வந்து சிலருக்கு வந்து அசையாமே இருக்கும் ஒரு கண்ணு, அப்போ அதுவும் வந்து குறைபாடு தான்.
ம்
அப்போ சைடு பார்வை சிலருக்கு இருக்காது, அதுவும் குறைபாடு தான். நேரான பார்வை சிலருக்கு இருக்காது, அதுவும் குறைபாடு தான். கிட்ட பார்வை தெரியாமல் இருக்கிறதும் குறைபாடு தான். தூரத்து பார்வை, எட்ட பார்வை தெரியாமல் இருக்கிறதும் ஒரு குறைபாடு தான்.
ஆறு மணிக்கு மேலே கண் தெரியாமல் இருக்கிறது ஒரு
ஆறு மணிக்கு மேலே மாலை ஆறு மணிலேருந்து காலை ஆறு மணி வரைக்கும் தெரியாமல் இருக்கக்கூடிய மாலைக்கண் அப்படிங்கிறதும் ஒரு குறைபாடு தான்.
ம்
அப்போ இது போல் வந்துட்டு கண்களில் வந்துட்டு ஏராளமான பிரச்சனைகள் வந்துட்டு இருக்குது.
ஓகே.
அதை தான் வந்துட்டு அவங்க வந்து ஆய்வு பண்ணி கண்ணில் தொண்ணூத்தாறு நோய்கள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ இந்த கண்ணில் ஏற்படக்கூடிய தொண்ணூத்தாறு நோய்களும் வருவதற்கான ஒரு முதன்மையான காரணம் அப்படி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கும் வந்துட்டு கல்லீரலில் தான் பாதிப்பு. இப்போ கண்ணில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு குறைபாட்டிற்கும் பெரும்பாலான குறைபாடு, கண்ணில் இப்போ திடீர்னு காயம் ஏற்படுதுன்னா அது கல்லீரலுடைய பிரச்சனை கிடையாது.
ம்
இப்போ கண்ணில் திடீர்னு காயம், ஏதோ ஒரு திடீர்னு ஒரு முள்ளு செடி, இப்போ நம்ம போயிட்டுருக்கோம், திடீர்னு ஒரு முள் வந்து கண்ணில் படுது, ஏதோ ஒன்று படுது, திடீர்னு கண்ணில் வந்துட்டு ரத்தம் வருது அப்படின்னாக்கா அது வேறு.
ம்.
மற்றபடி வந்துட்டு உயர் ரத்த அழுத்தத்தினால வந்துட்டு இப்போ கண்ணில் பிபின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ உடம்புல பிபி இருக்குது, அது பொதுவான வந்து உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது வேறு.
ம்.
இப்போ கண்ணுலேயே வந்துட்டு ஹை ப்ரெஷர் அப்படின்றாங்க, ஹை பிபின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அதுவும் வந்துட்டு பிற நோய்கள்னால வரக்கூடிய நோய், அது வந்து கல்லீரலை சார்ந்தும் இருக்குது. இருந்தாலும் அது வந்து மித்த நோய்களுக்காக ஒரு மருத்துவம் எடுக்கும்போது அதனால வரக்கூடிய ஒரு பக்க விளைவாக தான் வந்து அதை பார்க்க முடியும். இப்போ இந்த மாதிரி வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்கள், பெரும்பாலான நோய்களுக்கு வந்து கல்லீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் வந்துட்டு காரணமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாகவே யாரெல்லாம் வந்து சரக்கு அடிக்கிறாங்களோ, கல்லீரலை சேதப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண் பார்வை குறைபாடு வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா யாரெல்லாம் வந்துட்டு இந்த ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு கண் பார்வை வந்து குறைபாடு ஏற்படுது.
ம்.
யாரெல்லாம் வந்து காலை உணவை வந்து தொடர்ச்சியாக தவிர்த்துக்கிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கண் சார்ந்த குறைபாடுகள் வருது. யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த நீரிழிவு என்ற சர்க்கரை அளவு வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இப்போ இதுக்கு வந்து அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ டயாபெட்டிஸ் வர்றதுக்கே வந்து நம்ம காரணம் சொல்கிறோம். முதல்ல வந்து அது கல்லீரல் சூடு, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து மண்ணீரலினுடைய ஏற்படக்கூடிய சூடு, அதுக்கப்புறம் மூன்றாவதாக வந்து பித்தப்பையில் ஏற்படக்கூடிய சூடு. இந்த மூன்று உறுப்புகளிலும் ஏற்படக்கூடிய சூடு கணையத்தை பாதிக்குது. அந்த கணையத்தை பாதித்து அது வந்து இன்சுலின் சுரப்பை வந்து தடுத்து நிறுத்தி சர்க்கரையினுடைய அளவு அதிகப்படுத்துன்னு சொல்கிறோம். இப்போ அது மாதிரி வந்துட்டு இந்த முக்கிய உறுப்புகள் வந்துட்டு சூடாகும்போது அது பிரச்சனை வருது. அது மாதிரி கல்லீரல் வந்து தொ நோய் தொற்றுகள் வந்து அதிகமாகும்போது அவங்களுக்கு வந்து கண் பார்வையில் வந்து குறைபாடு ஏற்படுது. இன்னொன்று வந்து கல்லீரலும் மண்ணீரலும் சரியாக வேலை செஞ்சு அப்படின்னா ரத்த உற்பத்தி சரியாக இருக்கும். இரத்த குறைவுனாலையும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறையா அந்த ஸ்லிம்மாக ஒல்லியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் வந்து கண் பார்வை குறைபாடு வந்துட்டு வருது.
ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு.
ஆமாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இரத்த குறைவு இருக்கும்.
ம். ம்.
இப்போ அந்த இரத்த குறைவு வந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் இப்போ பம்பை இப்போ வந்து இதயம் இந்த இடத்துல இருக்குது.
ம்.
அப்போது ரத்தம் வழக்கமாகவே கீழ் நோக்கி எளிதாக வந்து பாஞ்சு பாஞ்சிரும்.
ம்.
மேல் நோக்கி ரத்தம் போகிறது அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கடினம், அதிகமாக பம்ப் பண்ணி தான் மேலே கொண்டுட்டு போகணும். இப்போ இது போதிய அளவு ரத்தம் இருந்துச்சுனாக்கும் மூளைக்கு போகிறதோ அல்லது வந்துட்டு கண்ணுக்கு போகிறதோ மிக எளிதாக வந்து போயிடும். ரத்தம் வந்து குறைவாக இருந்துச்சுனாக்கா அந்த உறுப்புகளுக்கு ரத்தம் வந்து சரியாக போகாது. அப்போ கண்ணுக்கு வந்து போதிய அளவு ரத்தம் போகாட்டியும் கண்ணில் குறைபாடு வந்துட்டு ஏற்படும். ஆனால் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் கல்லீரல்லையும் மண்ணீரல், இந்த நுரையீரல், இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் வந்து கண்ணில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து காரணம். அதே போல் கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புகளில் ஏற்படக்கூடிய தடை, ரத்தம் போகக்கூடிய பாதையில் ஏற்படக்கூடிய தடை, இதுதான் வந்து கண் நோய்களுக்கான அடிப்படையான காரணங்களாக வந்து இருக்குது. அப்போ வந்து எப்போவுமே கல்லீரலை வந்துட்டு பலமாக வச்சுக்கணும். அப்போ பலமாக வச்சுக்கணும்னா ரசாயனம் சார்ந்த உணவு உணவுகள், ரசாயனம் கலந்த உணவுகளை சாப்பிட்றத வந்துட்டு தவிர்க்கணும். அப்போ வந்து சமையல் பயன்படுத்தக்கூடிய சமையல் எண்ணெய்களில் வந்துட்டு பாரம்பரிய எண்ணெய்களை வந்துட்டு நாம் பயன்படுத்த வந்து முயற்சி எடுக்கணும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா கல்லீரல் வந்து வழக்கமாக சூடாகாமல் வந்து பார்த்துக்கணும். அப்போ வந்து வழக்கமாக வந்து இந்த கீழாநெல்லி அப்படின்ற ஒரு மூலிகை இருக்குது. அப்போ வந்துட்டு அந்த கீழாநெல்லியை வந்து வேரோடு பிடுங்கி அதை வந்து அரைச்சி அதை வந்து நாம் வந்துட்டு பசு மோரில் வந்துட்டு கலந்து சாப்பிட்டுட்டு வரும்போது கல்லீரலில் வந்து நாம் வந்து இயல்பாக வந்து பலப்படுத்துறதுக்கான ஒரு எளிய முறை. அதுக்கு மேலே பெரிய பிரச்சனைகள் வரும்போது அதுக்கான உரிய மருத்துவத்தை எடுத்துக்கணும். சாதாரணமாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ அதையும் தாண்டி வந்துட்டு ஒரு சிலருக்கு வந்து அதிகமான பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் மாத கணக்கில் ஆண்டு கணக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாக்கும் வந்துட்டு கட்டாயமாக அதுக்கு வந்து மருத்துவம் எடுக்க வேண்டும். இப்போ சமீபத்தில் கூட நம்மக்கிட்ட இருந்து வந்து ஒரு நபர் வந்து திடீர்னு வந்து இடைப்பட்ட காலத்தில் இந்த கொரோனா காலத்துக்கு ஒட்டி வந்துட்டு அவங்களுக்கு வந்து கண் பார்வை வந்து முற்றிலும் வந்துட்டு பார்வை இழந்துட்டதாக சொன்னாங்க. அவங்க வந்து நம்மக்கிட்ட மருத்துவம் எடுத்தாங்க. ஒரு மூன்று நாட்கள் வந்து புற மருத்துவம் எடுத்திருக்காங்க இது வரைக்கும். ஒரு இரண்டாவது மாதத்துக்கான மருந்தை வந்து வாங்கிட்டு போனாங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. நம்ம இப்போ வந்து பார்வை வந்து முன்னாடிலாம் முற்றிலும் வந்து தெரியாமல் இருந்துச்சு, இப்போ வந்து இருபது சதவீத பார்வை வந்துட்டு வந்திருக்குது. என்னையால் முன்னாடி ரோட்டை வந்து நானாக வந்து கடந்து போக முடியாது, ஆனால் இப்போ வந்து என்னையால் வந்து கடந்து போக முடியுது அப்படின்னு சொன்னார். இன்னொருத்தவங்க வந்து மதுரையிலேருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து முற்றிலும் வந்து பார்வை வந்து அறுவை சிகிச்சை செய்த பிறகு லேசர் போன்ற சிகிச்சைகள் பண்ணிய பிறகு வந்துட்டு ஏற்பட்ட ஒரு பார்வை இழப்பு. இப்போ அவங்களும் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இப்போ முத நாள் வந்து கொஞ்சம் வெளிச்சமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அடுத்தடுத்து அஞ்சாவது நாளில் சொன்னாங்க எனக்கு வந்து திக்கான கலர், பிரைட்டான கலர் வந்து எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகும் அவங்க ஒரு நாலு நாள் இருந்துட்டு போனாங்க. இப்போ அது மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதம் வரைக்கும் மருத்துவம் பண்ணுறோம். இது வந்து மித மிஞ்சிய நிலைகளுக்கு வந்து நாம் வந்து ஒரு மாதம் வரைக்கும் புற மருத்துவம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து உள் மருந்து அப்படின்னு சொல்லி அக மருத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதிகபட்சமாக வந்து மூன்று மாதங்கள். இதில் பெரும்பாலும் வந்து ரெண்டு மாத மருத்துவம் எடுத்துக்கிட்டாக்கும் வந்துட்டு பெரும்பாலான நபர்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். சில நபர்களுக்கு மட்டும்தான் வந்து அதை விட கூடுதலாக வந்து தேவைப்படும். அப்போ வந்து பாரம்பரிய மருத்துவர்கள் வந்து எங்கே இருந்தாலும் பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனையிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கான ஒரு சூழல் வந்து ஏற்படும். தேவையற்ற அறுவை சிகிச்சைகளை செய்து பார்வையற்ற நிலைகளை வந்து உருவாக்கி கொள்ளாமல் பாரம்பரிய முறையிலான மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு வளமாக வாழ் வாழ வேண்டும் என்று இந்த பதிவின் வாயிலாக நான் எல்லோரிடமும் கேட்டுக்கொள்கிறேன்.
அருமை சார். இந்த கண்ணில் வந்து எத்தனை வகையான நோய்கள் இருக்குது, அது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிட்டீங்க. கண் சம்மந்தமாக ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு. நன்றி சார்.
நன்றி சார்.
என்ன வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கண் பார்வை ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அதாவது கண்ணில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். இந்த கண்ணுங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த கண்ணை பத்திரமா பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது வரைக்கும் பாஷா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.